விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். மனிதாபிமான நடவடிக்கைகள் மற்றும் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்கும் நோக்கிலே சிலாபத்தினுடைய லுணுவில பகுதி, அதாவது உதாசிரிகம பகுதி, அந்த பகுதியை மிக முக்கியமாக இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக மீட்பு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற உலங்கு வானூர்தியை அது நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தி கொண்டிருந்த போது அவசர தேவைகளின் நிமித்தம் அந்த விமானம், அந்த உலங்கு வானூர்தி உடனடியாக தரையிறக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை விமானப்படையினுடைய ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் ரந்த கீகனகே இதனை சற்று முன்னர் உறுதிப்படுத்தினார். அதற்கான காட்சிகள் பிரத்யேகமாக கிடைக்கப்பட்டிருக்கின்றன. என்றாலும் அந்த காட்சி இந்த இடத்திலே வழங்க முடியுமா என்று தெரியவில்லை. வழங்க முடியுமாக இருந்தால் வழங்க முயற்சிக்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டாக வேண்டும். இலங்கை விமானப்படையினுடைய இந்த பெல் 212 மீட்பு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற விமானம் அவசரமாக தரையிறக்கப்படுகின்ற போது விமானியோடு சேர்த்து மொத்தம் 6 பேர் அதில் இருந்திருக்கிறார்கள். இப்போது அந்த 6 பேரும் எந்த விதமான உயிராபத்துகளும் இல்லாத நிலையில் மீட்கப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையிலே சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலே நாங்கள் ஒரு விடயத்தினை உங்களுக்கு குறிப்பிட வேண்டும். நிவாரணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்ற இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான இந்த ஹெலிகாப்டர் அல்லது இந்த உலங்கு வானூர்தி தான் இவ்வாறு எதேச்சையாக இயந்திர கோளாறுகளாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் சம்பவத்துக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களையும் தன்னால் தற்போதைக்கு கூற முடியாது என்றும் விசாரணைகளின் பின்னர் தெரிவிப்பதாகவும் விமானப்படையினோடு ஊடக பேச்சாளரோடு பேசுகின்ற போது அவர் சற்று முன்னர் எனக்கு தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே நான் ஒரு விடயத்தில் உங்களுக்கு குறிப்பிட்டாக வேண்டும். இப்போது மாவிலாறு அணைக்கட்டு சேதமடைந்து அல்லது அதனுடைய ஒரு பகுதி உடைப்படுத்ததனால் அதனை மேவி பாய்கின்ற நீர் கிழக்கு மாகாணத்தை ஊடறுத்து குறிப்பாக திருகோணமலை போன்ற பகுதிகளை ஆபத்து நிலையில் தள்ளிவிட்டு இப்போது வெள்ள நீராக மாறி சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாவிலாறு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருந்தமை காரணமாக அவர்கள் இப்போது மீட்கின்ற நடவடிக்கைகளை இலங்கை ராணுவம் தன்னுடைய கனரக வாகனங்கள் மூலம் மேற்கொண்டு வருகிறது. அந்த கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார், மிக முக்கியமாக மக்களுக்கு ஏற்கனவே ஒளிபெருக்கிகள் மூலம் நேற்றைய தினம் இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் விடுக்கப்பட்டதனால் மக்கள் சற்றே ஆயத்தமாக இருந்தார்கள் என்று. இராணுவத்திற்கு எங்களுடைய நண்பர் அல்ல எதிரி என்று சொல்லக்கூடியவர்களையும் சேர்த்து இராணுவம் காப்பாற்றி இருக்கிறது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான ஒரு விடயம். மிக முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். நேற்றைய தினம் கூட நான் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன். வடக்கினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இராணுவத்துக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டு வருகின்ற போது வெள்ளத்திலே சிக்குண்டார். ஆனால் இராணுவமே அவரை மீட்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. நண்பர்களாக எதிரிகளாக எல்லோருமே எல்லா நேரத்திலும் இருக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை. கருத்து வேறுபாடுகள் இருக்குமானால் யாரை எப்படி விமர்சிக்கிறோம் என்பதனை பொறுத்துதான் மீண்டும் அவர்களோடு நாங்கள் நடந்து கொள்ள முடியுமா இல்லை என்பதை தீர்மானிக்கும். ஆகவே இலங்கை இராணுவத்தினுடைய மனிதாபிமானத்தை இதன் மூலம் காணலாம். அது ஒரு புறம் இருக்கட்டும், அவர்களுக்கு பாதுகாப்பை இறைவன் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்வோம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடத்தினையும் குறிப்பிட வேண்டும். எங்களுக்கு பிரத்யேகமான சில காட்சிகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. வெள்ளம் புட்டிய பகுதியிலே இப்போது நீர் நிரம்பி வழிகிறது. கொழும்பாக நாகலகம் வீதியில் இருக்கக்கூடிய சுட்டெண்ணிலே 7 அல்லது அதனை அண்மித்த ஒரு பகுதிதான் இருக்க வேண்டும் அடிகள். ஆனால் இப்போது அது 7ஐ தாண்டி 8ஐ அண்மித்திருக்கிறது. அதே போல 10 மீட்டர்கள் இருக்க வேண்டிய அவிசாவலை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுட்ட நிலை இப்போது 10ஐ தாண்டி நீர்மட்டத்தினுடைய சுட்டன் உயர்ந்து மீட்டர்களாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே களனி கங்கையினுடைய இரு மருங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்தும் அவதானத்தோடு தான் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். காரணம், இப்போது அதனை சூழ உள்ள அத்தனை பகுதிகளும் நீரினால் மூழ்கி இருக்கக்கூடிய சூழலிலே இன்னொரு விடயத்தினையும் குறிப்பிட்டாக வேண்டும். அதாவது கண்காட்சி காண்பதற்கு செல்வதை போன்று மக்களை நீர் கண்டவுடன் அங்கு சென்று பார்வையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு செல்கிறீர்கள், ஏதோ காணாத ஒன்றை கண்டதை போன்று அங்கே நின்று கை கட்டி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீர் மேலே வரும்போது நீங்கள் மேட்டு பகுதிகளுக்கு செல்ல வேண்டுமே தவிர நீரை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டாம். உங்களுக்கு சொல்வது உங்களுடைய உடைமைகள் இல்லாமல் போகட்டும், அதனை எப்போது ஒரு நாள் அரசாங்க நஷ்டத்தின் மூலமோ அல்லது உங்களுடைய உழைப்பின் மூலமோ மீட்டிக் கொள்ளலாம். ஆனால் உயிர்கள் சென்று விட்டது என்றால் மீட்டிக் கொள்ள முடியாது. உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தேவை, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தேவை, உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் தேவை, இதனால் உங்கள் பெற்றோருக்கும் நீங்கள் தேவை. எனவே உங்களுடைய பாதுகாப்பு உங்கள் கரங்களில் தான் இருக்கிறது. நாங்கள் சென்று பார்ப்போம், ராணுவம் வந்து மீட்கும் அல்லது நடந்தால் நடக்கட்டும், இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் மனதிலிருந்து தயவு செய்து தூக்கி களைந்தெறிந்து விடுங்கள். உங்கள் பாதுகாப்பை நீங்கள் கவனத்தில் கொள்ளாத போது கஷ்டத்திலே விடுவது அரசாங்கமும் அரசாங்க அதிகாரிகளும் இதர பொதுமக்களும் தான். கண்ணீர் வடிப்பது உங்கள் குடும்பத்தினர் தான். எனவே அவதானமாக இருங்கள் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். கண்காட்சி பார்ப்பதற்கு தயவு செய்து செல்லாதீர்கள். நேற்றைய தினம் வரை கொழும்பு மாவட்டத்தினுடைய பிரதேச செயலாளர்கள் அரசாங்க அதிபரை தொடர்பு கொண்டு கேட்டபோது 20க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் இருப்பதாகவும் அதில் வெறும் 10 பாதுகாப்பு நிலையங்களுக்கு மாத்திரமே மக்கள் சென்றிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதர 10 எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது? உங்களுடைய பாதுகாப்புக்கு தானே, அதுக்கு நீங்கள் தானே செல்ல வேண்டும். ஆகவே செல்லாமல் இருந்துவிட்டு ஆபத்து வந்து விட்டதன் பிறகு அரசாங்கத்தை குறை கூறுவதில் எந்த பிரயோஜனமும் ஏற்பட போவதில்லை. எனவே அந்த விடயத்தை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். இதேவேளை கண்டி மாவட்டத்தை பொறுத்தளவிலே இப்போது உயிரிழப்புகளின் மொத்த இலங்கை நாட்டினுடைய எண்ணிக்கை அதாவது 200களை தாண்டுகிறது, அதாவது 200களை தாண்டுகிறது என்று சொல்லப்படுகிறது. காணாமல் போனவர்கள் எண்ணிக்கையும் அந்த அளவை எட்டி இருக்கிறது. இந்த நிலையிலே இன்னும் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் உத்தியோகப்பற்றற்ற முறையிலே பல உயிரிழப்புகள் தொடர்பில் பதிவாகின்றன. ஆனால் அரசாங்கம் உறுதிப்படுத்தியதன் பிறகு, இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் உறுதிப்படுத்தியதன் பிறகுதான் எங்களுக்கு அவற்றை வழங்கக்கூடியதாக இருக்கும். கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் 100க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றன. குறிப்பாக கம்பளை பிரதேசம், நேற்றைய தினம் ரம்புக்கல பிரதேசம், அக்குரணை மற்றும் அலவத்துகொடை பகுதி அண்மித்த அந்த பிரதேசம், அதே போல அரநாயக்க இன்று, இப்படி பல பகுதிகள் மண் சரிவு நிலச்சரிவு அபாயத்திற்குள்ளாகி இருக்கின்றன. இதேவேளை கிழக்கு மாகாணத்திலேயும் சூறாவளி காரணமாக பலர் உயிரிழந்திருந்தார்கள். வெள்ளம் காரணமாக யாரும் உயிரிழந்திருக்கவில்லை. ஆனால் இப்போது மாவிலாறு உடைப்பெடுத்ததன் காரணமாக நான் இந்த இடத்தில் ஒரு விடயத்தினை சொல்ல வேண்டும்.
அதாவது இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் என்ன தெரிவித்திருக்கிறது என்றால், மாவில்லாறினுடைய அணைக்கட்டினுடைய மேற்பகுதி உடைந்து விட்டதா என்பது தங்களுக்கு பெரிதும் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. என்றால் தண்ணீர் அணைக்கட்டை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது என்ற ஒரு காரணத்தினால் பெரும்பாலும் அது உடைப்படுத்திருக்கலாம் என்றால் அவர்கள் கருதுகிறார்கள். எனவே அந்த விடயத்தை உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். இதேவேளை இப்போது நீர் வடிந்து செல்கின்ற பல பகுதிகள் இருக்கின்றன. உதாரணமாக கண்டி மாவட்டத்தினுடைய கெலியோயா, கம்பலை போன்ற பகுதிகளிலும் மின்சார துண்டிப்பு இருக்கிறது. மெது மெதுவாக தொலைபேசி இணைப்புகள் செயலுக்கு வருகின்றன. ஆனால் தொற்று நோய்கள் பரவுவதற்கு நான் நேற்றும் குறிப்பிட்டிருந்தேன், சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கின்றன. எனவே பாதணிகள் இல்லாமல் வெற்றுக்கால்களோடு செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். நேற்று தினம் நாங்கள் பார்த்திருந்தோம், பலர் ஏதோ வெள்ளம் வந்துவிட்டு சென்று விட்டது, பார்த்து விட்டு வருவோமே என்ற ஆசையிலே பிள்ளைகளை அழைத்து சென்றிருந்தீர்கள் சில இடங்களுக்கு. அவ்வாறு செல்லாதீர்கள். வெள்ள நீர் வடிந்தோடியதன் பிறகு நகரம் அல்லது கிராமம், உங்கள் வீடுகள் பூரணமாக சுத்தமாக்கப்படும் வரை அல்லது நீங்களே இணைந்து சுத்தமாக்கும் வரை உங்கள் பிள்ளைகளையோ அல்லது வயதில் மூத்தவர்களையோ அல்லது ஏதேனும் தொற்று நோய்கள் அபாயங்கள் உள்ளவர்களையோ சற்றே விலக்கி வையுங்கள். அதனை அன்போடு ஞாபகப்படுத்துகிறோம். எனவே கண்டதுக்கெல்லாம் சிரமதானங்களை செய்கின்றவர்கள் இதற்கு ஒன்றிணைந்து செய்யுங்கள், அது நல்ல விடயம். ஆகவே அந்த விடயத்தினை அன்போடு நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். இன்னும் ஒரு விடயத்தினை உங்களுக்கு குறிப்பிட வேண்டும். கொழும்பு மாவட்டத்தினுடைய தாழ்வு நில பகுதிகள், குறிப்பாக களனி கங்கையை ஊடறுத்து இருக்கக்கூடிய பகுதிகள், தெமட்டகொட பகுதிக்கும் இப்போது அபாயம் விடுக்கப்பட்டிருக்கிறது. பாரிய அளவில் அல்ல, ஒரு சிறு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் நாங்கள் உங்களுக்கு குறிப்பிட வேண்டும், ஜனாதிபதி செயலகத்தை அண்மித்த பகுதிகள் எல்லாம் இப்போது வழமை போன்றிருக்கின்றது. அதாவது அவைகள் மேட்டு நில பகுதிகளை சார்ந்தவைகள், அவைகளுக்கு அபாய எச்சரிக்கை இல்லை. ஆகவே பெரும்பாலும் இந்த கொழும்பு, அதாவது கொழும்பிலே சில முக்கியமான தாழ்வு நில பகுதிகள் மாத்திரம்தான் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே தேவையற்ற பீதிகளையும் எடுத்துக்கொண்டு பரப்பாதீர்கள். இந்த காலத்தில் பொய்களை பரப்புவோர் ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் செய்வது மிக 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 பெரிய ஒரு தவறு. அது உங்கள் குடும்பத்தை சார்ந்த ஒருவரையோ அல்லது உங்களுக்கு மிக விருப்பமான ஒருவரையோ சாருகின்ற போதுதான் நீங்கள் அதனை உணர்வீர்கள். எனவே இந்த இடத்திலே பொய்களை பரப்புவதனூடாக உங்களுக்கு ஏதேனும் ஒரு லாபம் வருகிறது என்றால் அதன் முழு பொறுப்பும் உங்களை சார்ந்தது என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்தி கொள்கிறோம். எனவே அவதானமாக இருங்கள், எல்லோரும் ஒன்றாக இருங்கள், மிகவும் மிக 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 அவதானமாக இருங்கள் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்துகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.